அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar Somu next channel. வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். நேற்று வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியா என்கிட்ட சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், அவங்க ரஷ்யா கிட்ட எண்ணெயே வாங்க மாட்டாங்க, முடிஞ்சது கதைன்ற மாதிரி சொன்னார்ல. இன்னைக்கு வந்து அவ்வளோதான், ரெண்டே நாளில் முடிவு எடுத்துக்கிட்டார். இந்தியா எங்கள் பேச்சு கேட்கல, நாங்கள் மறுபடியும் வரி விதிக்க போகிறோம், பயங்கர கடுமையான வரி விதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த டைம் என்ன பண்ணார், அப்படியே உல்டா ஆகிட்டார். சீனா எனக்கு நண்பனாக போகிறாங்க, சீனா கிட்ட வந்து நாங்கள் பாசிட்டிவாக மூவ் பண்ண போகிறோம் இப்படி மிரட்டுறாங்க. சரி ஓகே, அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன, அடுத்து அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன, ட்ரம்ப் உயிருக்கு குறி வைக்கப்பட்டதா பயங்கர பரபரப்பாக சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு ஜெலன்ஸ்கினுடைய என் கேம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன எல்லாத்தையும் பார்த்துடலாம். இந்த தீபாவளி கொண்டாட்டம் எப்படி போயிட்டுருக்கு, சிறப்பாக போயிட்டு போயிட்டுருக்கா, நல்லா செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? ஹோப் நல்லபடியாக கொண்டாடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் வந்து இந்த மாதிரி இந்திய பிரதமர் மோடி அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர், நான் அவரை லவ் பண்ணுறேன், அவர் என்னைய லவ் பண்ணுறாரு, அதனால் அவர் எங்கிட்ட என்ன சொன்னாருன்னா, ரஷ்யா கிட்ட இதுக்கப்புறம் என்னையே வாங்க மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுக்கப்புறம் உங்ககிட்ட தான் வாங்க போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவன்ற மாதிரி சொன்னார். அதனால் இதுக்கப்புறம் இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்காதுன்னாரு. பட் இந்தியா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை, எங்களுடைய தேவை எங்களுடைய தேவையை பொறுத்த வரைக்கும் மக்களோட தேவையும் அது இல்லாமல் அந்த இன்புட்டை பொறுத்து தான் நாங்கள் பேஸாக இருக்கோம். மற்றபடி வேறு எந்த நாடுமே எங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியாது. ப்ரெஷரை கொடுத்து அழுத்தம் கொடுத்து எங்ககிட்ட தான் வாங்கணும், இவங்கக்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்வதற்கான அதிகாரம் யாருக்கிட்டையும் இல்லைன்றதையும், அதே மாதிரி மோடி அவர்கள் ட்ரம்ப்புக்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படி இருந்தாலுமே நேற்று முந்தா நேற்று கூட இல்லை இல்லை பேசின மாதிரி தான் சொல்ல சொன்னாங்க, வெ விலையை குறைக்கிறேன்னாங்க. பட் நேற்று ப்ளூம்பர்க் பத்திரிகையில் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா ராங் கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி விட இந்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து பதினஞ்சு தேதிக்குள்ளாரே வந்து மிக அதிகமான அளவுக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸை வந்து ரஷ்யா கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொன்னாங்க. அப்போ எதன் அடிப்படையில் அவங்க அமெரிக்கா தரப்புலையோ இல்லை ட்ரம்ப் தரப்புலையோ சொல்கிறாங்கன்னு தெரியல. மனுஷன் வந்து இப்போ பகல் நேரம் வடிவேலாதாரா என்னன்னு தெரியல. அப்போதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி காலையில் திடீர்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அவங்க வந்து ரஷ்யா கிட்ட அதிகமான அளவு வாங்குறாங்க, மிக கடுமையான வரி விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். திடீர்னு மறுபடியும் போயிட்டார். இப்போ இரவு நேர வடிவேல் ஆகிட்டார், அந்த ஆறு மணிக்கு மேலே இருக்கக்கூடிய வடிவேல் ஆகிட்டார்ல, அந்த சூழ்நிலை ஆகிட்டார். இப்போ இந்தியா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு, இனி கடுமையான வரி விதிக்க போக நேரிடும், நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட வாங்கவே கூடாதுன்றாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா, இவங்களுக்கு ஒன்று தேவை அப்படின்னா இவங்க வாங்கிக்கலாம், அப்போ அவங்களாம் நல்லவங்க. இவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நம்மளுக்கும் தேவையில்லாத நபராக இருப்பாங்க. இப்போ கூட இவங்க இன்னும் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய யுரேனியத்தை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே ட்ர புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசிக்கும் போது அலாஸ்காவையும் அமெரிக்காவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலம் ஒன்று அமைக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறீங்க. அந்த போர் நிறுத்தம் வந்த உடனே அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தலாம், வணிக ரீதியான ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தலாம்னு பேசிக்கிறீங்க. அப்போ இவங்க எல்லாம் பேசினா கரெக்டு, அப்போ இந்தியா பேசினா தப்பு ஒன்று. இரண்டாவது, இதை தான் இந்தியா திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, நாங்கள் யார்கிட்ட வாங்குவோம் வாங்க மாட்டோன்ற உத்தரவாதம் கொடுக்கலன்றாங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள் புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். யார் பொய் சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னென்னா, இதுக்கப்புறம் நான் சீனாவை ஹர்ட் பண்ண விரும்பலை, சீனா வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி மனசு நோகிற மாதிரி இதுக்கப்புறம் நான் நடந்துக்க மாட்டேன். பட் அவங்க தொடர்ந்து எங்கள் மனசு நோகிற மாதிரியோ மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ நடந்துக்கிறாங்க. அதுவும் எங்கள் மீது எங்கள் நாட்டு மக்கள் மீது தடை செய்யப்பட்ட போதை மருந்துகளை அனுப்புனா கூட நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இருபது பர்சன்ட் டேரிஃப் தான் போட்டோம். ஆனால் அவங்க இன்ன வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் டேரிஃப் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ கூட வந்து நாங்கள் அவங்க மனசை நோகாமல் நடந்துக்கிறோம், ஆனால் அவங்க தான் எங்களை ரொம்ப மனசை நோகடிக்கிறாங்க. மறுபடியும் நாங்கள் சீனா கிட்ட பேச தயாராக இருக்கோன்றாங்க. சரி, இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் இந்த மனநிலையை? ஏதாவது அமாவாசைன்றதுனால நெருங்கினதுனால இப்படி நடந்திருக்குமா? ஒரு வேளை இன்றைக்கி அமாவாசை தானே, அதனால் இப்படி நெருங்க நெருங்க ஏதாவது சம்பவம் மாறி இருக்குமா? முந்தா நேற்று வரைக்கும் என்ன சொன்னாங்க? நேற்று இரவு அமாவாசை நெருங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க? சீனா வந்து பயங்கரமான எதிரி, இனி புள்ளிய போகிறோம் இன்னைக்கு சீனாவை பயங்கரமான வரி விதிக்க போகிறோம், அதற்காகவே தனி பிரத்யோகமாக அமைக்க போகிறோம்னு பயங்கரமாக சொன்னாங்களே. இவங்களும் வேறு பதிலுக்கு நேற்று இரவு சீனா வேறு நாங்களாம் அப்படி டிராகன் மாதிரி நெருப்பு கக்கனா பொசிங்கிறோன்னு சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு மனுஷன் மனசு மாறிட்டார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த உலகத்துக்கு அப்படின்னா, ஒன்று சீனாவை எதிர்த்தா இந்தியா தன் பக்கம் இழுக்க பார்க்குறாங்க, இல்லை இப்போ இந்தியாவுக்கு வரி விதிக்கும் போது சீனாவை தன் பக்கம் வந்து இழுக்க பார்க்குறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்த இரண்டு நாடையும் ஒரு சேலை எதிர்க்கக்கூடாது, ஏதாவது ஒரு நாடு தன் வசப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறது அமெரிக்கா. அமெரிக்காவின் கனவில் என்ன நடக்கும் என்று இந்த வருங்காலங்களில் நம்ம எழுதியிருந்து பார்க்கலாம். இப்போ காசாவுடைய விவகாரத்தையும் பே பேசுகிறாங்க. நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்களா இஸ்ரேல் காசா மீது தாக்கல் நடத்தினதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. எங்கே தாக்கல் நடத்துனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், நேற்று இரவு தாக்கல் நடத்துனாங்க அப்படின்றாங்க. நான் I get back to you, நான் திருப்பி வந்து அதை பற்றி நான் சொல்கிறேன், நான் இது வரைக்கும் எனக்கு தெரிலன்றாரு. உலகத்தில் எந்த ஒரு மூலையில் சின்ன விஷயம் யாராவது எங்கேயாவது பாம்பு போட்டால் கூட உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருது. ஐ மீன் ஓன் பாம்பு போட்டால் கூட உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருது. உடனே எக்ஸ்தலத்தில் எக்ஸ்தலத்தில் ஒரு ட்வீட்டை போடுறீங்க. ஆனால் எந்த ஒரு விவகாரம் எனக்கு தெரியல, I get back to you அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறீங்களே, அதுதான் எனக்கு புரியல. ஆனால் நிறைய பேர் வந்து கருத்து என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் தான்ப்பா சொன்னீங்க பிணைய கைதிகளை விடுவிக்கணும் விடுவிக்கணும்னு சொன்னாங்களே, விடுவிச்சிட்டாங்க, இப்போ தாக்கல் நடத்துகிறாங்களேன்னா ஏதோ இப்போ என் பேச்சை கேட்டு அங்கே ஹமாஸ் வந்து பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்க. இந்த உலக நாடுகளோட அழுத்தங்கள், அங்கே இஸ்லாமிய நாடுகளுடைய ரட்சகர், அப்புறம் துருக்கி நாடுகள்லாம் கொடுத்த உத்தரவாதத்தையும் தாண்டி என் பேச்சை கேட்டு இப்போ விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும்னா எனக்கு புரியல, என்னை அந்த ரேஞ்சுக்கு வந்து உயர்த்தி வச்சிருக்கீங்களா அப்படின்னு என் மனதுக்கு என் மனசுக்குள்ளே கொஞ்ச நேரம் ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு. இந்த தீபாவளி அதுவுமா ஒரு ஆனந்த கண்ணீர் வடிச்சிடலான்னு கூட நினச்சேன் நான். ஏன்னா நீங்கள் சொல்லி விட்டாங்கன்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டிருந்தீங்க. சரி, எனியோ ஏன்னா அந்த ரேஞ்சுக்கு ஒரு உலகத் தலைவர் ரேஞ்சுக்கு எனக்கு உயர்த்தி வைத்திருக்கீங்களே, இந்த தீபாவளிக்கு ஒரு நல்ல ரேஞ்சாக பார்க்குறேன் நான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன பதில் சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னா நான் போய் என்னங்க சொல்ல போகிறேன் சொல்லுங்கள், அது உங்கள் கையிலே விட்டுறேன் நான். அடுத்தது இங்கே வந்துட்டாங்க, இப்போ வெனிசுலாவுக்கு வந்துட்டாங்க. வெனிசுலானுடைய மதுரோ அவர்கள் இனி அதிகாரப்பூர்வ அதிபர் கிடையாது. எங்களுக்கு அரசாங்கம் மாறணும். ஏன்னா ட்ரக் கார்டலோட நெருங்கிய உறவு வைத்து கொண்டு பெரிய அளவுக்கு அவங்க கடத்திட்டே இருக்கிறாங்க. நேற்று வந்து ஒரு பதிமூணாவது அட்டாக்குங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் நேற்று நடத்தினது பதிமூணாவது போட் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தொடர்ந்து அங்கே விமானங்கள் நிறுத்தி கொண்டிருக்கிறது, பெரிய அளவுக்கு போர் கப்பல்கள் நின்று கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தையும் தாக்கல் நடத்துவதற்கான முழு வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. சிஐஏ உள்ளே பூந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிஜிம் சேஞ்ச் வந்து நடந்தே தீரணுன்றாங்க. மனுஷன் அவருமே என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க, ஆனால் என்னையை மட்டும் விட்டுறாதீங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சா கூட அமெரிக்கா பிடிவாதமாகறாங்க. நாங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணியே தீரணும் அப்படின்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வெனிசுலா மீது இருக்கக்கூடிய டார்கெட் வந்து குறையல. ஆனால் இவங்களுக்கான நோபல் பரிசு வந்து காத்துட்ருக்கு, அடுத்த கட்ட நோபல் பரிசு. நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன் மூலியம் விமானத்தின் மூலியமாக இந்த பாம் பீச் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுன்னு இருக்கு அமெரிக்காவில், பால் பீச் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் கிளம்பும்போது திடீர்னு சந்தேகத்துக்கிடமான ஒரு ஸ்டி சூட்கேஸ் மாதிரி இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் எப்பவுமே இல்லாத மாதிரியான ஒரு நிகழ்வு. ஒருவேளை பாதுகாப்பு குறைபாடு காரணமா, இல்லை வேறு ஏதாவது ஸ்னைப்பர் மூலியமாக அவர் வந்து எய்ம் வச்சாங்களா, ரொம்ப விசிபிலிட்டியாக வந்து தெரியுதுன்ற மாதிரி ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை ட்ரம்ப் தலைக்கு வந்து குறி வச்சிட்டாங்களா, ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. ஒருவேளை அங்கே உளவுத்துறைக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா என்னன்னு தெரியல. ஆனால் பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற ஒரு வார்த்தை வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு சில விமான நிலையங்களில் எஃப்பிஐ என்ன ஃபோன் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, கொஞ்சம் ஒரு சில தடை செய்யப்பட்ட சூட் கேஸாக இருக்கட்டும், மீதி மற்ற பொருள்லாம் வந்து ஐ மீன் கிளியராக இருக்கிற வியூவில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்துப்பா, கொஞ்சம் சூதானமாக பார்த்துக்கோங்கப்பா, எலெக்ஷன் முன்னாடி இல்லை காது இப்படி உரசிட்டு போகிற மாதிரி வேறு ஏதாவது பண்ணி வச்சிடாதீங்க. அப்புறம் கடைசியில் எங்கேயோ வந்து யாரையோ மேட்ச் பண்ணி விட்டுறாதீங்க. நீங்கள் உங்களால் பத்திரமா பார்த்துக்கோங்க. மனுஷன் அமாவாசை ஆனால் அது ஆனால் கொஞ்சம் நெருங்கி கொஞ்சம் பேசுகிறாரு அவர், அதனால் பார்த்து கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோங்க. நேற்று வந்து மன்னர் மனநிலையில் இருக்கான்னு சொல்லிட்டு அமெரிக்காவுள்ளார போராட்டம் நடத்தினாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து மன்னர்லாம் இல்லைன்றாரு. ஆனால் நேற்று வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் மேலே விமானத்தின் மூலிமா கக்காவே அவங்க மேலே கொட்டுற மாதிரிலாம் வீடியோ போடுறாரு. தன் தன் சொந்த மக்கள், இவருக்கு எதிராக போராட்டம் பண்ணுற மக்கள் மீது கக்காவை கொட்டுற மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வீடியோ போட்டிருக்கிறாரு. பார்த்து கொஞ்சம் சூதானமாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம வாய் வேறு சும்மா இல்லாமல் நம்ம ஏதாவது சொல்கிறதுக்கே பயமாக இருக்குங்க. அப்போல்லாம் ஏதாவது ஒன்று நம்ம போகிற போக்கில் அப்படி கருத்து சொல்கிறது கூட கொஞ்சம் நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஒன்று நிறைய இந்த டைம் பத்திரிகைகள்லாம் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா த என் கேம் அப்படின்னு போட்டு ஜெலன்ஸ்கியை வந்து இப்படி போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ஃபினான்ஷியல் டைம்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஜெலன்ஸ்கியை வந்து ஒரு சில பகுதியை நீங்கள் விட்டு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவங்கள வந்து ரஷ்யா டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுக்குறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக ஐரோப்பா நாடுகள்லாம் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் இந்த கதை, இது வந்து இரண்டாவது கதை. பார்ட் ஒன்ல இதே மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த விருமாண்டி கடத்தில் வர மாதிரி செகண்ட் ஹாஃப் போயிட்டு அவங்க பக்கம் சேர்ந்துக்கிட்டாரு. இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டார். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இப்போ ரஷ்யா பக்கம் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக அவர் பேச்சை கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஜெலன்ஸ்கி வந்து அப்படியே ஒரு பக்கம் பக்கமாக தனது அறிக்கையில் ரஸ்கா குஸ்கா வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ரஸ்கா குஸ்கா வீடியோன்னும் போது இந்த தீபாவளி எதுவுமா குஸ்கா தான் அவர் சாப்பிடணுமா நினச்சிடாதீங்க. ரெண்டு கான்செப்ட் திடீர்னு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிடுறேன் நான். இன்றைக்கி வந்து பெரும்பாலான வீட்டில் நான்வெஜ் இருக்கும்ல, ஆனால் இங்கே வந்து நான்வெஜ் இல்லை. இன்றைக்கி வந்து என்ன காரணம்னா, இன்றைக்கி கோயிலுக்கு வந்து அந்த இது எடுப்பாங்க, பண்டிகை மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் இங்கே நான்வெஜ் வந்து எடுக்கல. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நான்வெஜ் எடுக்காதவங்க கூட இருப்பாங்க இந்த தீபாவளியில். ஆனால் நிறைய நான் வீடியோலாம் பார்த்தேன், ஃபுல்லாக க்யூவில் இருந்தது. நான்வெஜ் கடையில் ஃபுல்லாக க்யூவாக இருந்தது. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், இங்கே வந்து அது மாதிரி அந்த மாதிரியான இது இல்லை, நான்வெஜ் எடுக்கலை, கோயிலுக்கு போகிற ஒரு இது, அப்புறம் அதுக்கு நோன்பு மாதிரி வந்து எடுப்பாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலும் சொல்லிடுறேன் நான். அந்த கேப்பில் தான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க ஒன்று. இன்னொரு விவகாரம் என்ன, ஜெலன்ஸ்கியோட விவகாரத்தை பேசலாம். ரஸ்கா குஸ்கான் வரும்போது இது ஒரு யோசனை வந்தது. குறிப்பாக ஒரு ஒரு இருபது பக்க அறிக்கை மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ஷார்ட்டாக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னாங்கன்னா, அவர் சொல்கிறது வந்து இந்த பொக்ரோவஸ்க்குன்ற பகுதியில் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சூழ்நிலை, கண்டிப்பாக ரஷ்யா தோக்கிற மாதிரி இருக்குது ஒன்று. அப்புறம் எங்களுக்கு வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து இன்னும் எங்களுக்கு கான்ட்ராக்ட் படி இருபத்தஞ்சி பக்கம் வரணும், ஆனால் வராமல் இருக்குது ரெண்டு. இருபத்தி எட்டு நாடுகள் எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லை பகுதியில் கூடிய வரல அவங்க வந்து செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கணும், அதாவது அமைதி ஏற்படுத்தணும் அப்படின்னா. அதே போல் ஹங்கேரியனுடைய தலைநகர் புடபெஸ்ட் வந்து கரெக்டான இடம் கிடையாது, அது ஒரு சேஃபான பிளேஸுமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நாடை சூஸ் பண்ணுறது வந்து not good option. நான் வந்து இன்வைட் பண்ணால் போகும்ன்றார். ஆனால் அமெரிக்கா தெளிவாகிறாங்க, ஐரோப்பாவையும் இன்வைட் பண்ண கிடையாது, அங்கே புடினி புடின்ற பாருங்க ஜெலன்ஸ்கி இன்வைட் பண்ண கிடையாது. Only one to one America Putin ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து பிளேஸ் சூஸ் ஆகலை, ஐரோப்பா நாடுகள் வந்து எங்களை நீங்கள் கூப்பிடலைன்னா நான் எங்கள் வான்பரப்பை வந்து பறக்க தடை விதிப்போன்ற மாதிரி வந்து சமீபத்தில் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். லைன் ஆஃப் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பாசிட்டிவாக அமையணும், எல்லா நாடுகளும் ஓடி வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். டானஸ்க் லுஹான்ஸ் பகுதியை கண்டிப்பாக நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். டொமோஸ்க் மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னுடைய விருப்பம், அமெரிக்கா வந்து விருப்பம் இல்லை, அதை வந்து வார எஸ்கலேட் பண்ணக்கூடாதுன்னு வந்து நினைக்கிறாங்க. தொடர்ந்து அஃபென்சிவ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஷ்யா வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இந்த ஒரு பேச்சை கேட்டு நாங்கள் நிறுத்த முடியாது. நாங்களும் வந்து அஃபென்சிவ் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருப்போம். எங்களுக்கு ஒரு ரெண்டு பில்லியனுக்கு மேலே தொடர்ந்து இப்போ வின்டர் சீசன் அதுவுமா எங்களுடைய பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து காலி பண்ணிட்டாங்க. அதுக்கு பணத்தை கொடுங்க, மீதி ஆயுதங்களை கொடுங்க. ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு எனர்ஜி இழந்துட்டு இருக்காங்க, அதனால் நம்ம ஜெயிச்சிட்டோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்றாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது கூட செப்டம்பர் ஒன்றுலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ரஷ்யா நடத்திய அந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த ஏரியா எல்லாமே வந்து பவர் சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணி வச்சிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கான தாக்குதல் தொடர்ந்து ரஷ்யா நிகழ்த்தி இருக்கிறது. இவங்க அதனால தான் இந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வலுப்படுத்துகிற மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் வேண்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி இன்னொரு வார்த்தையும் வந்து சொல்கிறாரு. இப்போ இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தான் ரஷ்யாவுடைய ஆட்டமாக இருக்கும், இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்படுங்கன்றாரு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு எத்தனை பில்லியன் சொல்கிறாங்கன்னா ஒரு பதினெட்டு இல்லை எழுநூற்றி ஐம்பது பில்லியன் எழுநூற்றி ஐம்பது பில்லியன் ரெவன்யூ வந்து இழக்கிறாங்க. இதுவே ஒரு நாடு வந்து சீர்குலைகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம். இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா ஐரோப்பா நாடுகள் எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அமெரிக்கா, இதோ வந்துட்டோம், ஏன் திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து மனுஷன் மாறுறீங்கன்னு இப்போ ரெக்வஸ்ட்டாக வைக்கிறாங்க. அமே ஐரோப்பா தரப்புலேயும் வந்து ரெக்வஸ்ட்டாக வச்சுட்டு இருக்காங்க. எழுநூற்றம்பது பக்கம் ரெவன்யூ லாஸ் ஆச்சுன்னா கஷ்டன்றாங்க. அந்த எழுநூற்றம்பது பில்லியனை விட எங்கள் சீனா கட்டியும் அமெரிக்கா இந்தியா கட்டி அதிகமாக கொடுத்தா எப்படி நீங்கள் கண்ட்ரோலுக்கு வருவீங்க, எப்படி நீங்கள் லாஸ்ன்னு சொல்கிறீங்க? அதாவது உங்கள் மக்கள் தொகை கம்மி, எங்கள் மக்கள் தொகை அதிகம், அதை விட அதிகமாக வாங்கிட்டாங்கன்னா லாஸ் ஆயிடுவாங்களா, உங்களை நம்பி ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாமான்ற இன்னொரு கேள்வி வந்திருக்கிறது. இருந்தாலும் ரஷ்யா நேற்று வந்து உக்ரைனுடைய ஒடிசியானுடைய பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தின்றாங்க. ஒரு கூடுதல் தகவல். பிரான்ஸை உலுக்கிய திருட்டு சம்பவம். லவ்ர் அப்படின்ற ஒரு மியூசியத்தில் நெப்போலியன் காலத்தினுடைய கிரீடம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான கிரீடம், இது தங்க நகைகள், வைர வைடூரியங்கள்லாம் இருந்தது. அதை வந்து முப்பதில் ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணு ஐட்டம் வந்து திருடிட்டாங்க. இந்த திருட்டு சம்பவம் வெறும் ஏழே நிமிஷத்தில் நடந்திருக்கிறது. ஏழே நிமிஷத்தில் உலகையே வியக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தெஃப்ட் நடந்திருக்கு. அதிகமாக இவங்க மணி ஹெய்ஸ்ட்டை வந்து அதிகமான தடவை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன் இந்த திருடினவங்க. மணி ஹெய்ஸ்ட்டை வந்து ஒன்றுக்கும் இரண்டு தடவை அந்த வெப் சீரிஸை வந்து தொடர்ந்து பார்த்ததுனால இப்படி ஒரு ஐடியா வந்துச்சா என்னன்னு தெரியல. இப்போ தான் சஸ்பெக்ட் ஒருத்தரை வந்து கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னுமே தகவல் எதுவும் கிடைக்கல. இது வந்து பிரான்ஸ் அரசாங்கத்துக்கும் சரி பிரான்ஸினுடைய காவல்துறைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர். ஏன்னா இந்த ஒரு திருட்டு சம்பவத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
நேற்று என்னதான் அமைதி ஒப்பந்தம் அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் கத்தார் வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருந்தா கூட நீங்கள் பார்க்குற இந்த பதிவு பட்டாசு வெடித்த சம்பவம்லாம் வந்து நேற்று இரவு தாக்குதலை தொடர்ந்துருக்காங்க. பலுச்சிஸ்தான் பகுதியிலும் சரி, அந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியிலும் சரி, தொடர்ந்து பார்டர் கிளாஸஸ் வந்து நடந்துட்டு நடந்துட்டு தான் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக வந்து சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் போயிங் விமானம் வந்து மீண்டும் ஒரு விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது ஹாங்காங்கில். அதாவது தரை இறங்கும் போதில் இங்கேருந்து ஹாங்காங்கிலிருந்து ரன்வேல டேக் ஆஃப் ஆகும்போது இன்னொரு வெஹிக்கிளை வந்து இடிச்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இரண்டு பேர் பக்கம் வந்து இறந்து போனதாக சொல்கிறாங்க, நாலு பேர் பக்கம் எஸ்கேப் ஆனதாக சொல்கிறாங்க. விமானமே ரெண்டாக உடைந்து காணப்படுகிறது. ஸோ தொடர்ந்து போயிங் விமானம் வந்து ஏதாவது ஒரு வகையில் அப்படி இப்படின்னு ஆகிட்டே இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி மூன்று பெரிய நாடுகள் மிகப்பெரிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஒன்று வந்து கத்தார் போட்டிருக்காங்க, இன்னொன்று துருக்கி போட்டிருக்காங்க, அப்புறம் இன்னொன்று க I think emir நினைக்கிறேன். மொத்தம் ஒரு மூன்று நாடுகளுக்கு மேலே, எமீர் இல்லை, I think Saudi இல்லை, சவுதி தான் நினைக்கிறேன் நான். இவங்க எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா சமீப காலமாக போயிங் விமானத்தினுடைய ஒரு கான்ஃபிடென்ட் பெரிய அளவுக்கு இல்லாமல் பங்குலாம் அதிகம் வாங்குச்சு. பட் ஒரு மூன்று நான்கு நாடுகள் பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR R K சேனலை நைட் லைவ் போடலாமா இல்லை வீடியோவாக போடலாமான்றது எனக்கு ஒரு சும்மா ஒரு சஜஷனாக சொல்லுங்கள். ஏன்னா சும்மா ரொம்ப நாள் ஆசையாக லைவ் போட்டு லைவ் போடலாமா இல்லை வீடியோவாக பேசலாமான்றது எனக்கு சொல்லுங்கள், கருத்துக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.